Hi guys, welcome to Goober Vlogs. இன்னைக்கு நம்ம அதாவது இஜாஸ் சொன்ன மாதிரி தான் நான் வந்து என் ரூட் வழியாக சொல்கிறேன். அதாவது அவன மாதிரி சொல்கிறது வந்து சில பேர்த்துக்கு பிடிக்கும், நான் சொல்கிற மாதிரி சில பேர்த்துக்கு பிடிக்கும்.
Okay okay
ஸோ அதனால வந்து என் ஃபேன்ஸுக்காக நான் சொல்கிறேன்.
ஓகே.
என்னன்னாக்கா நம்ம வந்து படத்தோட அப்டேட் வந்து நிறையா பார்த்துட்டு இருக்கோம், ஓகேவா? ரேண்டமாக நம்ம அதாவது ஒரு படத்தோட அப்டேட்னாக்கா அது சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுறாங்க, இந்த படத்தோட அப்டேட் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்கல்ல. ஸோ அதுவே கொஞ்சம் கேம், அதாவது ஒரு கேம் விளையாடுற மாதிரி வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும்.
இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் இருக்கணும். ம்
ஸோ அதை வந்து நான் என்ன பண்ணேன்னாக்கா அந்த கான்செப்டை வந்து இதில் போட்டு அந்த மாதிரி பண்ணுவோம். ஒரு குலுக்கல் முறையில் ஒரு வாரத்துக்கு ஒரு 4 படம் 5 படத்தோட அப்டேட்ஸ் மட்டும் கொடுக்கலாம்.
ம்
ஆனால் வாரத்துக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ வரும். நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும் நான் வீடியோ வந்து கம்மியாக தான் பண்ணுறேன், ஏன்னா எனக்கு வந்து அந்த அளவுக்கு சோர்ஸ் கிடையாது. ஸோ இந்த கான்செப்டை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக நம்ம போடுற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நம்ம வீடியோ ஆரம்பிப்போம். நம்ம இஜாஸ் வந்து படத்தோட பேர் தான் எழுதியிருக்காரு. அந்த படத்தோட அப்டேட் எனக்கு தெரிஞ்ச அப்டேட் வந்து நான் சொல்ல போகிறேன்.
ஜென்வன். சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா வீடியோ? Let's start. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். சரி, எடுக்கலாம்.
ரெண்டாம ஒன்று எடுக்கிறேன், மேலே இருக்கிறதுலேருந்து போவோம். நம்ம
ஓகே, நோ ப்ராப்ளம்.
எடுத்தோடனே நம்ம எஸ்கே அண்ணா வந்திருக்காரு. அமரன். அமரன் வந்து
ம்
ஒரு எஸ்கே ஃபேன், நான் கிடையாது எஸ்கே ஃபேன் இவன்.
நான் தான்.
ஏன்னா எஸ்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரோட வளர்ச்சி, அதாவது ஆரம்ப கட்டத்தில் ஒன்றுமே இல்லாமல் இது வரைக்கும் வந்தவர். ஸோ அதனால அமரன் பற்றி சொல்லணும்னாக்கா இவரோட படத்துல எல்லாரும் வெயிட் பண்ற படம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்.
ஏன்னாக்கா அந்த படத்திற்காக ஒரு உடம்பை ஏற்றி அந்த படத்துல அவரோட ட்ரீசர் வந்து ரிலீஸ் ஆச்சு, நீங்க பார்த்துருப்பீங்க கண்டிப்பா. படத்தோட ட்ரீசர் வந்து தெரிக்க விட்டார். அந்த எடிட்டிங் ஸ்டார் மார்க் வேற லெவலில் போயிட்டு இருக்கு.
கட். ம்
இந்த படம் வந்து ரிலீஸ் அக்டோபர் 31. கண்டிப்பா நான் டேட்டர் போவேன். அதே மாதிரி ஹீரோனி வந்து சாய் பல்லவி நடிக்கிறாங்க. ஸோ ஒரு ஃபேவரட் ஹீரோனி எனக்கு.
ம்
ஸோ கண்டிப்பாக அந்த படம் வந்து நல்லா ஓடணும், நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். அதுவும் இல்லாமல் ட்ரூ பேஸ்டு ஸ்டோரி வேறு.
ஒரு சோல்ஜரோட ஸ்டோரி இந்த படத்தை, ட்ரூ சோல்ஜரோட ஸ்டோரி, இன்ஸ்பைரிங் ஸ்டோரி, அதை வச்சு தான் படத்தை எடுக்கிறாங்க. நிச்சயமாக படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
எஸ்கே பேக் To action அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் ஆக்குங்க.
31st. S, ட்ரெண்ட் ஆகிடுது. சரி, பார்க்கலாம்.
ஓகே,
படம் நிச்சயமாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹிட்டாக இருக்கும். I love you SK. Next.
அப்படியே வச்சிடுறான், ரெண்டாமா தானே எடுக்கிறேன்.
நெக்ஸ்ட் எடு.
நம்ம வந்து கொஞ்சம் அடியிலேருந்து போவோம்.
ஓகே,
Best villain and best actor of this year. அதாவது இந்த வருஷத்துல வந்து பெஸ்ட் வில்லன்னாக்கா மகாராஜால வில்லன் கேரக்டர் செம்மையா இருக்கும்.
ம்
எப்படின்னாக்கா அவன் வில்லனே கிடையாது. பொதுவாக சொல்ல போனா அவன் வந்து வில்லனே கிடையாது. அவன் வந்து அவன் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு பார்க்கும்போது அவன் வில்லன் கிடையாது. அவன் பிள்ளைக்காக அவன் பொண்டாட்டிக்காக அவன் வந்து என்ன வேணா பண்ணுவான் அப்படின்ற ஒரு கேரக்டர். ஸோ அப்படின்னும் போது அவன் விட்டு போனதுக்கப்புறம் அவன் வில்லனா மாறுறான் விஜய் சேதுபதிக்கு. ஸோ அந்த வில்லனிசம், அதாவது அவரோட வில்லன் இன்னொரு படமும் இருக்கு. என்ன படம்னாக்கா நம்ம இமைக்கா நொடிகள், அதெல்லாம் வச்சு செஞ்சிருவாரு.
ம் ம்
ஆக்டிங்னா ஆக்டிங், அந்த மாதிரி ஒரு ஆக்டிங். ஆனால் லியோ படத்தில் அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனால் ஒரே போர்டில் போட்டு அனுப்பிட்டாங்க.
ம் ஆமாம்.
அதே மாதிரி பெஸ்ட் ஆக்டர்னு சொல்ல போனாக்கா, இப்போ ரீசெண்டாக பெஸ்ட் ஆக்டர்னு சொல்ல போனாக்கா நம்ம சூரி.
ம்
வேற லெவல் ஆக்ஷன், வேற லெவல் ஆக்டிங்.
கருடன். கருடன்.
கருடன்ல வந்து சூரிதானா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு நடிப்பு, அசுரத்தனமான ஒரு நடிப்பு.
ம் இல்லை, காமெடியாக இருக்கிறவங்க ஆக்ஷன் பண்ணும்போது எப்படி அவங்க ஆக்டிங் இருக்கும் அந்த மாதிரி.
இப்ப எப்படி எங்களை போயிட்டு படத்துல நடிக்க சொன்னா நடிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிற ஒருத்தவர் காமெடி ரோல் தான் பண்ணுவான்.
முடியாது.
இந்த இவன் வந்து இந்த அளவுக்கு தான், அவ்வளவுதான், அதுக்கு மேல அவனால பண்ண முடியாது, அவனை வச்சு நம்ம காமெடி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆக்டரை வந்து தூக்கிட்டு போயிட்டு எல்லா ஆக்டருக்கும் அப்படியே ஒரு மெயின் மெயின் ஆக்டர் விஜய், அஜித், தனுஷ், அந்த மாதிரி மெயின் மெயின் ஆக்டர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க பக்கத்துல போய் நிக்க வைக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன், ஒரு ஆக்டிங் வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ என்ன கேட்டா இவங்க ரெண்டு பேர் தான் நான் சொல்லுவேன்.
விஜய் சேதுபதி அண்ட் சூரியனா.
விஜய் சேதுபதியில அந்த விஜய் சேதுபதியில அந்த மகாராஜா படத்துல வில்லனா நடிச்சிருப்பார்ல, அவரை சொல்றேன். விஜய் சேதுபதி ஆக்டிங் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை பத்தி சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது.
சரி சரி, நெக்ஸ்ட்.
இப்ப நீ எடு.
நான் எழுதின கேள்வி எனக்கே வந்துருச்சு ட்விஸ்டா, வேற எதுவும் இல்லை. என்ன எழுதுக்குன்னா, which actor save the Tamil industry and what is your opinion?
Tamil இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு ஆக்டரால வந்து காப்பாற்ற முடியாது. ஏன் நான் சொல்றேன்னாக்கா, ஆக்டரோட வேலை நடிக்கிறது மட்டும்தான்.
ம்
ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரி, அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியை சொல்றேன் நான், தமிழ் நாட்டையே நான் சொல்லலை. தமிழ் இண்டஸ்ட்ரியில சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு ஆக்டரால நடிக்க மட்டும்தான் முடியும், ஓகேவா?
ம்
ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரியை மாறணும்னாக்கா டைரக்டரால மட்டும்தான் மாற்ற முடியும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி டேரக்டர் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் பொதுவாக சொல்ல போனாக்கா எனக்கு ரொம்ப பிடிச்ச டேரக்டர் வந்து வெற்றிமாறன்.
ராஜாண்ணா.
ஏன் அவர் அப்படி சொல்றேன்னாக்கா, அவரோட படத்துல வந்து ஒரு கொஷினுக்கான சொல்யூஷன் இருக்கும். அதாவது அவரே ஒரு கொஷின், அதாவது அவருக்குள்ள இருக்கிற கொஷினுக்கு அவரே அதில் சொல்யூஷனும் காட்டியிருப்பார். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி டைரக்டர் வந்து நிறைய அவார்டு வாங்கணும். அவரும் இப்போ வந்து நிறைய அவார்டு வாங்கலை, இது வரைக்கும் நிறைய அவார்டு கிடைக்க வேண்டியது. ஸோ அதெல்லாம் சொல்ல போனால் அரசியல்னுவாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை,
பாலிடிக்ஸ் தேவை நம்மளுக்குலாம். Okay, no problem. Next question பார்க்கலாம்.
next
நான் படிக்கிறேன். விடுதலை 2, அதை பற்றி என்ன சொல்றீங்க?
விடுதலை 2 இப்போதான் ஜஸ்ட் சொல்லிட்டு போனேன் நான், என்னன்னாக்கா வெற்றிமாறன் பற்றி.
அது வாபஸ்.
ஸோ இப்போ விடுதலை 2 ஈகராக வெயிட் பண்ணுறேன்.
ம்
இன்ன வரைக்கும் ரிலீஸ் டேட் சொல்லலை.
ம்
அதோட போஸ்டர் மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருக்கு. விஜய் சேதுபதியை வச்சு 2 போஸ்டரு.
2
ஸோ பார்ப்போம், வெறித்தனமாக இருக்கும். நான் விடுதலைக்கே நான் தேட்டர் போகல, ஏன்னா அந்த டைமில் வந்து நான் வந்து கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன் ஊரில்.
2 4.
ஸோ அதனால் அந்த படத்துக்கு போகல. கண்டிப்பாக விடுதலை 2க்கு கண்டிப்பாக தேட்டர் போவோம்.
Okay, next Coolie Rajinikanth sir direct பண்ணது வந்து லோகேஷ் கனகராஜ், நம்ம ஃபேவரட் டேரக்டர்னு சொல்ல நம்ம ரொம்ப பேர். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கூலி படத்தில் வந்து ஸ்ருதிஹாசன் மெயின் ரோலாக பண்ணுறாங்க, ஜோடியாக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல.
ஓகே.
ஆனால் இப்போதைக்கு வந்து மெயின் ரோலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இம்பார்ட்டன்ட் ரோலு.
ம்
அதே மாதிரி ஜூலை 6ஆம் தேதி தான், அதாவது இந்த மாதம் 6ஆம் தேதி தான் ஷெடியூல் ஸ்டார்ட் ஆச்சு ஷூட்டிங்கு.
ம்
ஸோ பார்ப்போம். அதுவும் இல்லாமல் லோகேஷ் சொல்ல தேவையில்ல, தெரிக்க விட்டுருவாரு. ஆனால் என்ன ஒன்று, லியோவில் மட்டும்தான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
கொஞ்சம்
மற்றபடி அவர் ஒரு வெற்றிமாறன் ஜானரோட Director தான்.
director.
ஸோ பார்க்கலாம்.
Okay, waiting for Coolie. Next என்னன்னா
மெய்யழகன்.
மையழகன்.
மெய்யழகன் வந்து சொல்லணும்னாக்கா அது வந்து அந்த டைரக்டர் பேர் எனக்கு தெரியல. அந்த டைரக்டர் வந்து என்னன்னாக்கா 96 படம் எடுத்தவர். அந்த டைரக்டர் கூட கார்த்தி வந்து இணையறாருனாக்கா கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
இதில்
ஏன்னாக்கா கார்த்தி இது வந்து படம் வந்து கார்த்தி சார் படம் வந்து எல்லாமே வந்து வேற லெவல் ஜானரா இருக்கும். இந்த படம் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கவே முடியாது. படத்து பேரை வச்சு நம்ம அந்த படத்தை ஜட்ஜ் பண்ணவே முடியாதுன்ற மாதிரி தான். ஆனா இது வரைக்கும் அவர் எடுத்த படத்துல ஒரே ஒரு படம் தான் ஃபிளாப் ஆச்சு, ஜப்பான்.
ஜப்பான்.
பேருக்கும் இதுக்கும் கதைக்கும் செட்டே ஆகல.
கதைக்கும் சம்மந்தே இல்லை,
அவன் பேரு ஜப்பான், அதனால படம் பேரும் ஜப்பான் அப்படின்னு முடிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
ஸோ அது அந்த சீன் அந்த படம் வந்து வேஸ்ட்டு சுத்தமா.
ம்
ஆனா இந்த படம் ஏன் நான் வெயிட்டிங் பண்றேன்னாக்கா இன்னொரு இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கு, அரவிந்த் சாமி. ஸோ எனக்கு வில்லன்ல வந்து வில்லனிசம்ல வந்து அவரோட வில்லன் வந்து வேற லெவல்ல ரோல் இருக்கும்.
வில்லன்
ஸோ இதுல வில்லனா பண்றாரா, ஃப்ரெண்டா பண்றாரா, இல்லை வேற ஏதாவது இம்பார்ட்டன்ட் ரோல்ல பண்றாரான்னு தெரியல. ஆனா இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க அப்படின்றது மட்டும் தான் அப்டேட் வந்திருக்கு. 27ஆம் தேதி வந்து படம் ரிலீஸ் ஆகுது.
9வது மாதம் September 27 release.
Okay,
So இந்த வருஷம் வந்து செப்டம்பர் வந்து நிறையா படம் ரிலீஸ் ஆகுது, பார்ப்போம்.
நெக்ஸ்ட் நான் பிக்சருக்கு போடலாமா? நம்ம கங்குவா ஃபர்ஸ்ட் சிங்கிள் பற்றி என்ன சொல்ல போகிறீங்க?
கங்குவா ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ஒரு ஃபயர் சாங் அப்படின்னு இருக்காங்க. ஸோ கங்குவா வந்து ஒரு 10-12 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது.
இங்கிலீஷ்லேயும் ரிலீஸ் ஆகுது. அது இங்கிலீஷ்லேயும் ரிலீஸ் பண்ணுறாங்க கங்குவாவை.
ஸோ
நம்ம சூர்யா சார் ரேஞ்சு எங்கே போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா ஹாலிவுட்டை போடுவாங்க நினைக்கிறாங்க. நான்
எதிர்பார்ப்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த படம் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னாக்கா, இது வரைக்கும் வந்த நியூஸ்லேயே அது வந்து உண்மையான நியூஸாக என்னன்னு தெரியல.
ம் ம்
ப்ரெசன்ட் அப்புறம் பாஸ்ட் ரெண்டும் மிங்கல் ஆகிற மாதிரி ஒரு படம், ரெண்டுத்துக்கும் கிளாஷ் ஆகிற மாதிரி ஒரு படம்.
ஓகே.
ஸோ பார்ப்போம்.
இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் அதிகமாக விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. படம் நல்லா இருக்குனாங்க. பார்க்கலாம். எதுவும் சொதுப்பாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது கமெண்ட்ல கண்டிப்பாக எழுதிட்டு போங்க, நாங்கள் படிப்போம்.
கங்குவா ரிலீஸ் வந்து October 10.
October 10. Okay,
October 10. First single வந்து எப்போ ரிலீஸ் ஆகுதுனாக்கா இப்போ வர 23. நான் அதுக்குள்ளே வீடியோ போட்டுருவானா என்னன்னு தெரில. 23ஆம் தேதி first single fire song, title வந்து ஃபயர் சாங் அப்படின்னு தான் போட்டு வச்சிருக்காங்க. பார்ப்போம்.
okay, waiting for Kanguva.
fire song ஃபயராக இருக்கா புகஞ்சு போதான்னு நம்ம பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும்.
Yes, waiting for Kanguva. Next வந்து சர்தார் 2.
சர்தார் அப்படின்னு சொல்ல போனாலே செம்ம படம். ஏன்னாக்கா ஒரு தண்ணி வச்சு ஒருத்தவன் பிஸ்னஸ் இவ்வளோ பண்ணுறான்னு ஒரு படத்தில் சொல்ல முடியும்னாக்கா அது சர்தாரில் மட்டும்தான். ஒரு பிஸ்னஸை பற்றி ஃபுல், அதாவது கார்ப்பரேட் பிஸ்னஸ், சாதா பிஸ்னஸ் சொல்லல, கார்ப்பரேட் பிஸ்னஸ் எந்த அளவுக்கு மேலே இருக்குது, அந்த வச்சு தண்ணியை வச்சு ஒரு வார் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் ஒரு படம். ஆனால் அது உண்மைதான்.
உண்மைதான்.
ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே அவனுங்க பிடிங்கிட்டு அவங்க கிட்ட இருக்கிறது நம்மளுக்கு கொஞ்சமாக அப்படி தூக்கி போடுறாங்க. கார்பரேட்டோட வித்தையே அதுதான், அவனுங்க கீழே நம்ம நிற்கிறோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த படத்தில் வந்து கார்த்தி சார் வேற லெவல் நடிப்பு. அப்புறம் அந்த குட்டி
ம்
பையன் நடிப்பும் வேற லெவலில் இருந்துச்சு. இப்போ பார்ட் 2 என்னடா அவன் பழைய படத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கான், ஸோ அந்த படத்தை பற்றி சொல்லிட்டு அப்படியே சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா அந்த படம் வந்து அந்த மாதிரி ஒரு படம். அப்புறமேட்டா அதோட அப்டேட் என்னன்னாக்கா எஸ் ஜே சூர்யா வந்து வில்லன் ரோல் பண்ணுறாரு. ஸோ பார்ப்போம், நல்லா இருக்கும். ஏன்னா எஸ் ஜே சூர்யாவும் வில்லன் ரோலில் வேற லெவலில் தெருக்கி விட்டுட்டு இருக்காரு.
ம் பார்க்கலாம்.
கண்டிப்பாக வேற லெவலில் இருக்கும்.
அவங்க நடித்தாலே வேற லெவலில் தான் இருக்கும். அவங்க நடிப்பு எக்தம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா ஆக்டர் முன்னாடியும் தனியாக தெரிவாங்க அவங்க நடித்தாலே எக்தம்.
சரி,
ஓகே, நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு படம் பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக சர்தார் 2 அப்டேட் வந்தால் தரும். சரி, ஓகே. இந்தியன் 3.
இந்தியன் 3 சொல்ல போகணும்னாக்கா ஒன்றுமே இல்லை.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
உங்கள் ஃபேவரேட் ஆக்டர் கோட் பற்றி என்ன அப்டேட்னு சொல்லிடுங்க மக்கள்.
ஜெய் கோட்டுக்கு வந்து பொதுவாக மற்றவங்களுக்கு எவ்வளோ வந்து எதிர்பார்ப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு தளபதி ரசிகன், சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்து வளர்ந்தேன்னா எவ்வளோ வெயிட் பண்ணுறேன்னு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ம்
ஏன்னாக்கா அவரோட படம் இப்போ ரீசெண்டாக வந்த எல்லா படமுமே சரி, நடுவில் ஒரே ஒரு ஃப்ளாப் வந்துச்சு.
ம்
என்னன்னாக்கா பீஸ்ட். பீஸ்ட் மட்டும்தான் ஃப்ளாப் ஆச்சு.
வாரிஸ்
வாரிஸ் கதை வைஸாக நல்லா இருந்துச்சு. ஆனால் அது வந்து தளபதிக்கு அந்த படம் செட் ஆகல.
அந்த கதை சூட் ஆகல.
ஏன்னாக்கா தளபதி வந்து அதாவது இளைய தளபதிக்கு சென்டிமெண்ட் யூஸ் ஆச்சு, ஃபேமிலி சென்டிமெண்ட். இப்போ இருக்கிற தளபதிக்கு ஆக்ஷன் தான். அதாவது என்ன மாதிரி ரசிகர்களுக்கு ஆக்ஷன் விஜய் பார்க்கறதுக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த ஜென்ரேஷனுக்கு அது அந்த கதை சூட் ஆகல.
அதே மாதிரி சொல்ல போனோம்னா கோட்டு வந்து நம்ம விபி சார் எடுக்கிறாரு, வெங்கட் பிரபு. அப்புறம் இளையராஜா வந்து இளையராஜா சாரி இளையராஜா வந்துட்டேன், யுவன் சங்கர் ராஜா வந்து மியூசிக் பண்றாரு.
ம் யுவன் சங்கர் ராஜா
அதே மாதிரி மியூசிக்ல வந்து இப்போதைக்கு ஒரே ஒரு பாட்டு மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
ரெண்டு பாட்டு சார்.
ரெண்டா?
விசில் போடு, அப்புறம் சின்ன சின்ன கண்கள்.
ரெண்டு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த விசில் போடு வந்து எனக்கு வந்து பர்சனலா அந்த அளவுக்கு பிடிக்கல.
ம்
ஏன்னாக்கா அது வந்து ஐபிஎல் சைடு போயிடுச்சு, அந்த மாதிரி ஐபிஎல் அரசியல் அந்த மாதிரி போயிடுச்சு.
ம்
அது வந்து அந்த அளவுக்கு
ஆனால் இம்பேக்ட் தரல பப்ளிக்
கனெக்ட் ஆகல. அதாவது தளபதி படத்துக்கும் தளபதி ஃபேன்ஸுக்கும் கனெக்ட் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு எனக்கு.
கனெக்ட் ஆகல.
அது என்னோட ஒப்பீனியன்.
ம்
அடுத்தது வந்து இந்த சின்ன சின்ன கண்கள் அது அப்படி ஒரு பாட்டு வந்துச்சு. வாய்ஸ் வந்து
ஏஐ மூலமாக வாய்ஸ், ஒரு ஃபீமேல் சிங்கர் வாய்ஸ் வந்து ஏஐ மூலமாக ரெடி பண்ணி அது பாட வச்சுருக்காங்க.
அதாவது யுவன் சங்கர் ராஜாவோட தங்கச்சியோ அக்காவோ அவங்க வாய்ஸ்ல வந்து பண்ணியிருக்காங்க ஏஐ வச்சு.
ஏஐ வச்சு பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க அப்படி நிறையா.
அப்புறமேட்டா வந்து தளபதி அந்த பாட்டை பாடியிருக்காரு.
ம் பாட்டு நல்லா இருக்கும்.
ஸோ கேட்க வந்து எனக்கு என்னன்னாக்கா ஃபீமேல் வாய்ஸோட தளபதி வாய்ஸ் நல்லா இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு.
ம் ஆமாம், ரொம்ப பேருக்கு.
ஏன்னா அந்த பாட்டுலேயே வந்து தளபதி வாய்ஸ் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் அந்த லைன் செம்மையாக இருக்கும்.
ம்
தளபதி வாய்ஸ்ல வர அந்த லைன் செம்ம லைனாக இருக்கும்.
அப்புறம் பேக்ரவுண்ட்லேயும் செய்வாங்களா, அந்த இதுவும் நல்லா இருக்கும். கடைசி பாட்டு முடியும் போது நான் ஒரு 10 இல்லை ஒரு 2 5 டைம் கேட்டிருப்பேன் அந்த பாட்டு. நான் படம் மியூசிக், அந்த பாட்டோட மியூசிக், அந்த வாய்ஸ் ரெண்டும் மேட்ச் ஆச்சு. ஸோ எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
அதே மாதிரி இந்த படம் வந்து செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆகுது.
தகவல் அஃபிஷியல் நியூஸ்.
பார்ப்போம் கண்டிப்பாக. ஆனால் எனக்கு வந்து எக்ஸாம் டைமில் வருது அப்படின்ற ஒரு சின்ன வேதனை மட்டும்தான் இருக்குது.
சின்ன வேதனை.
இருந்தாலும் வாரிசு படத்துக்கும் அப்படி தான் போனேன், இதுவும் போயிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ரெண்டாவது என்னன்னா
தங்கலான்.
தங்கலான்.
தங்கலான் சொல்ல போனாக்கா கேஜிஎஃபோட பாஸ்ட், கேஜிஎஃப் அதாவது கேஜிஎஃப் 1 கேஜிஎஃப் 2 இருக்குல்ல, அது வந்து ப்ரெசென்ட்ல நடக்கிற ஒரு கான்செப்டை அவங்களா ஒரு கிரியேட் பண்ணி எடுத்த ஒரு படம். ஆனால் தங்கலான் வந்து கேஜிஎஃப்ல பாஸ்ட்ல நடந்த உண்மையான ஒரு விஷயத்த படமா எடுக்கிறாரு பாரஞ்சித். அதே மாதிரி வந்து இந்த படத்துல வந்து தங்கலான்ல வந்து சியான் விக்ரம் நடிக்கிறாரு.
சியான்.
அவருக்கு ஜோடியா வந்து மாளவிகா மோகன், மாளவிகா தான் நடிக்கிறாங்க. அதே மாதிரி இவரோட நடிப்பு வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. அதாவது எனக்கு இவரது நடிப்புல வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சதுனாக்கா ஐ படத்துல நடிச்சது.
ம்
ஒரு குழந்தைத்தனமான ஒரு, அதாவது பாடி பில்டரா இருக்கும்போது குழந்தைத்தனமான ஒரு பாடி பில்டர், அதுக்கப்புறமேட்டா அரக்க மாதிரி ஒரு உருவத்தை கொண்டு போயிட்டு அப்புறமேட்டா ஒண்ணுமே இல்லாத ஒரு நோய் வந்து உடஞ்சி போன ஒரு broken heart, love failure, உடஞ்சி போன ஒரு லவ் ஃபெயிலியரா இருக்கிற ஒரு ஆள். ஸோ இந்த மூணு இதுவுமே எனக்கு வந்து செம்மையா பிடிச்சிருந்துச்சு. கதையும் சூப்பரு. அதாவது ஒருத்தவனுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தாலும் அவன் நம்ம கூடயே இருந்தாலும் நம்மளை வச்சு செய்வான், அவனுக்கு அது வேணும்னா. அந்த விஷயத்து மேலே நம்மளும் ஆசைப்பட்டிருப்போம். ஆனால் அது நம்மள மாதிரி இன்னொருத்தவனும் ஆசைப்படுறான், ஆனால் நம்மளுக்கு கிடைச்சது அவனுக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு பொறாமையில அவன் என்ன நான் பண்றான்றது தான் கான்செப்ட் ஐ படத்தோடது. ஸோ அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சி. அந்த படத்தில் அவர் நடிப்பு வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக நேஷ்னல் அவார்டு வாங்குவாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம்
மேபி வாங்கினாருன்னா நல்லது தான், கண்டிப்பாக வாங்கணும். படம் வந்து வேற லெவலில் ஓடணும்.
கண்டிப்பாக
ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆகுது.
ரிலீஸ் டேட்
கண்டிப்பாக நாங்கள்லாம் படத்துக்கு போவோம், பார்ப்போம்.
கண்டிப்பாக போவோம். கடைசி படம் வந்து
கடைசி உலகப்போர். அது இந்த படத்தை பற்றி சொல்லணும்னாக்கா நம்ம ஹிப்ஹாப் வந்து மெயின் ரோலாக நடிக்கிறாரு, அதாவது ஹீரோவாக நடிக்கிறாரு. இவருக்கு ஜோடியாக வந்து அந்த ஹீரோனி பேர் எனக்கு தெரில, நம்ம நட்பே துணை படத்தில் வந்து ஹீரோனியாக நடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க கூட திரும்பவும் இணையிறாரு.
நட்பு துணை கம்பேக்.
பார்ப்போம், அந்த படம் மாதிரி இந்த படமும் வேற லெவலில் ஓடணும். ஏன்னா இது வரைக்கும் அவர் வந்ததுலேயே வந்து எல்லா படமும் ஒரு படம் கூட ஆவரேஜ் இல்லை, நல்லா இல்லை, கான்செப்ட் இல்லை, ஒரு கதை இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்று கூட இல்லை, எல்லாமே வேற லெவல். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் மியூசியம் ஒர்க்கு வந்தப்ப யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க, இவன் என்னடா நடிச்சிருப்பான் அப்படின்ற மாதிரி, என்னடா கதை இருந்திருக்கும், சும்மா பாடிட்டு இருந்தான் இப்போ வந்து படம் நடிக்க வந்துட்டான் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். இவரோட கதையை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஹிப்ஹாப் தமிழா இருக்காருல்ல, அவரோட கதையை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரோட கதையை பேஸ் பண்ணியே ஒரு படத்தை ஃபர்ஸ்ட் படமாக எடுத்தார்.
இந்தா.
மீசை முறுக்கு ஃபஸ்ட்டு படமாக எடுத்தார்.
ஓகே.
ஸோ அதுக்கு மேலே வந்த எல்லா படமும், இதோ இப்போ கடைசியாக வந்த படம் என்ன படம், நம்ம பிடி சார்.
ம். பிடி சார்.
நான் நினச்சேன் பிடி சார் நல்லா இருக்காது அப்படின்னு தான் நானும் நினச்சேன். ஏன்னா இது வரைக்கும் அவர் வந்த ஜானர்லேயே இது வேற ஜானர்.
நானும் ம்.
ஸோ இந்த படம் நல்லா இருக்காது அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா பெண்களும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு படமாக வந்து சூப்பராக ஒரு மெசேஜோட சூப்பர். எப்படின்னாக்கா சில விஷயத்த நம்ம யார்ட்டையுமே ஷேர் பண்ண முடியாத மாதிரி ஒரு சில விஷயம் இருக்கும். அதே மாதிரி எல்லாத்துக்கும் இருக்கும், பெண்கள் ஆண்கள் எல்லாத்துக்கும் இருக்கும். ஸோ அதை யார்ட்டையாவது சொல்லணும் அப்படின்னும் போது அந்த கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த வால், மேஜிக் வால் அப்படின்ற ஒரு கான்செப்ட் சூப்பராக இருந்துச்சு.
மேஜிக் பால். ம்.
இந்த படமும் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்ப்போம். இது வரைக்கும் எந்த அப்டேட்டும் வரல, கிளிம்ஸ் மட்டும்தான் ரிலீஸ் ஆச்சு, ஒரு போஸ்டர், அவ்வளோதான்.
ஒரு போஸ்டர். கண்டிப்பாக அப்டேட் வந்தால் நாங்கள் தந்துடுறோம். சரியா? நீங்கள் எங்கள் சேனல்
இதோட அப்டேட் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ம்.
ஏன்னாக்கா இந்த இப்போ நான் பண்ணுறேன்ல, இப்போ டைம் என்ன வந்து டேட் 20ஆம் தேதி ஆகுது. 20ஆம் தேதி 7 மணி கிட்டத்தட்ட ஆகுது. 7 மணிக்கு நான் உட்காந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் வந்த அப்டேட் இவ்வளோதான். இதுக்கு மேலே அப்டேட் வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக அடுத்த வாரம் பார்க்கலாம்.
கண்டிப்பாக நாங்கள் பார்க்கலாம்.
ஒரு வாரத்தோட அப்டேட்ஸ் இது எல்லாமே.
மீண்டும் மீண்டும் அப்டேட் வரும்போது நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறோம். அதுக்காக நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணால் போதும். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேவரேட் மூவி இல்லை அப்டேட் பற்றி ஏதோ நீங்கள் சொல்ல நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் தாராளமாக சொல்லலாம். நாங்கள் உங்கள் கமெண்ட் படித்து உங்கள் ரிப்ளை பண்ணுறோம். Thank you so much for வாட்சிங் this video. Have a good.